FTP நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ravindran duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், இப்போ ரியல் பாலிடிக்ஸ் பேசலாம் சார். இப்போ இந்த செங்கோட்டையன் ஓட வெளியேற்றம், அங்க அவங்க களத்துல எடப்பாடிக்கு எதிராக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, இதனால வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எதுவும் குழப்பம் வருமா? பிஜேபி சீட் ஷேரிங்ல ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கா? இவங்க 3 பேர் பயன்படுத்தி
நிச்சயமா அப்பர் ஹேண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 2024 பிஜேபிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி எடப்பாடி அடி வாங்கிட்டார்.
ம்
அடி வாங்கினதுனாலதான் சீமான் இவரு அண்ணாமலை ஒரு பெரிய அணி அமைச்சிருவாரு, இவரோட தான் பிஜேபிக்குள்ள மக்களவையிலே வராதவர், மக்களவையில வந்திருந்தா ஒரு 15 MP சீட்டா ஜெயித்திருக்கலாம்.
ம் ம்
அதுக்கே வராதவர் சட்டமன்ற தேர்தலுக்குள்ள பெரிய ரெலவன்ஸ் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கிடையாதுங்கிற அந்த சூழ்நிலையிலும் 2021 சட்டமன்றம் பிஜேபியால தான் தோத்துன்னு செங்கோட்டையன், ஜெயக்குமார், CV Shanmugam போன்றவங்க எல்லாம் பேசிய நிலைமையிலும் அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறாரு. வந்து சீட் ஷேரிங் அங்க முடியல.
ம்
அவரை இங்க உள்ள கொண்டு வர்றதுக்கும் செங்கோட்டையனை ஒரு கருவியா பயன்படுத்தினாங்க அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் எல்லாம். ஸோ சீட் ஷேரிங் முடியறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்திருக்கிறதுனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுங்கிறது தான் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. 4 வாரத்துக்குள்ள அந்த இதை தேர்தல் ஆணையம் முடிக்கணும்னு ஒரு வழக்க ஐயா எடப்பாடி பழனிசாமி போட்டிருந்தாங்க. அது இன்னும் முடியல. அது சட்டமன்ற தேர்தல் நெருக்கம் வராது இருக்கும். ஸோ இந்த சீட் ஷேரிங்ல எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஈல்டாய் தான் தீரணும். இதுவரை ஈல்டாகல. Take it or leave it offer தான் கொடுத்தாரு, 5 சீட்டு தான் கொடுத்தாரு, 20 சீட்டு தான் கொடுத்தாரு. அண்ணாமலை டஃபா பார்கெயின் பண்ணதுனால உடஞ்சுது. இப்போ அண்ணாமலை மேல பலரும் எரிச்சலும் கோபம் கூட படுறாங்கன்னா அண்ணாமலை டஃபா பார்கெயின் பண்ணி அந்த கூட்டணியை உடைச்சிட்டாருன்னு தான். அண்ணாமலை மட்டும் காரணம் இல்லை, நியாயத்துக்கு புறம்பா 6 சீட்டுக்கு தரமாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியும் காரணம். மீண்டும் சீட் ஷேரிங்ல அந்த அணி உடஞ்சதுன்னா எடப்பாடிக்கு ரெண்டாவது இடம் கேள்விக்குறியாகும். அவர் 21 தோல்விக்கு காரணம்னு சொன்ன பாஜக கிட்ட கூட்டணிக்கு வந்திருக்கிறாருனாலே ரெண்டாவது இடத்தை தக்க வச்சு கொள்ளதுக்கு தான் அந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. சோ மீண்டும் பாஜகவை மறைச்சிக்கிட்டு ரெண்டாவது இடத்துக்கு சிக்கல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எடப்பாடி உருவாக்க மாட்டார். அதனால்தான் நடிகர் விஜய் மேட்டர்ல கூட ராஜேந்திர பாலாஜியை வச்சு 20 சீட்டுக்கு தான் விஜய் தகுதின்னு விஜய அண்டர்மைன் பண்ணி கடைசியா அவரு அவரா சொல்ல முடியாம, விஜயா சொல்ல முடியாம இவர் நிர்மல்குமாரை வச்சுக்கிட்டு நாங்க தனிச்சுதான் போட்டிங்கிற மாதிரி ஒரு கருத்தை விஜயே சொல்லிட்டாரு. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி நாங்க கூட்டணி பேசவே இல்லை, நீ வந்தா வா, வரலன்னா போ, நீ மண் குதிரை, நீ ஆர்டி சொல்றது எனக்கு தெரியும், நீ பலம் நிரூபிக்காதவன்னு ஆர்டி சொல்றது தெரியும்னு ஏன் கருத்தை இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி ஐயா எடுத்துக்கிட்டு பாஜக தான் முக்கியம்னு அவர் நினைக்கிறாரு. அதுல பாஜகவையும் என்னையும் பிரிக்க சதி, உடைக்க சதின்லாம் என்ன சொன்னாரு. அது கண்டிப்பா எங்க ஆர்டி டீம் தான் சொல்றாரு. நாங்க வந்து 20% உள்ள வந்ததை நாங்க மகிழ்ச்சி அடையிறோம். ஆனா சீட் ஷேரிங்ல இவர்கிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல ஆர்டி டீம் தான் ரொம்ப தெளிவா இருக்குது. அண்ணாமலையும் அவரு எடுத்த ஓட்டு அதுல தெளிவா இருக்கிறார். ஸோ இந்த செங்கோட்டையன் விவகாரம் பாஜகவுக்கு பார்கெனிங்க கூட கொஞ்சம் கூட்டி இருக்குது. எந்த அளவுக்குங்கிறது போக போக தெரியும்.
இந்த செங்கோட்டையன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா அண்ணாமலையா தான் இருக்கும். அவர் பேச்சுல ஒரு எனர்ஜி தெரியுது. எப்படியும் இந்த கூட்டணி என்னால உடைக்க முடியும்னு நம்பிக்கை பேசிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியை சிஎம்ஆ சொல்லி அவர் ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவா நின்னா அண்ணாமலைக்கு எதிர்காலம் இல்லை.
ஆமா,
எடப்பாடி கட்சியை கைப்பற்றி சக்சஷனை மிதுன் பழனிசாமிக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவார்.
ம்
அதனாலதான் ஐயரும் நாடாரும் என்ன செய்ய முடியும்னு தம்பி மிதுன் பழனிசாமி கேட்டது என்னையும் ஐயா குருமூர்த்தியும் தான்.
ம்
சத்திரியன் குருமூர்த்தி அவரும் அவருக்கு இதை ஐயர் வந்து இல்லை, ஐயர் இல்லை, அதனால சரியான நேரத்துல அப்படி சுமூத்தா அமைதியா இருந்துகிட்டு தன்னோட காரியத்தை அவரு சத்திரியன் குருமூர்த்தி செய்வாரு. நான் உறுதியா அவரை நம்புறேன். அதே மாதிரி நம்மளையும் அந்த குற்றச்சாட்டு வச்சாரு. காரணம், எடப்பாடிக்கு பிறகு அந்த கட்சியை கைப்பற்றணுங்கிற முடிவுக்கு மிதுன் பழனிசாமி வந்துட்டார். தெளிவா தெரியுது. அது CV Shanmugam, KP Munusamy எல்லாமே வந்து பெரியாரின் மறுபதிப்பா மிதுன் பழனிசாமியை பார்ப்பான்னு இன்னும் ஒரு கொஞ்ச நாட்கள்ல அது சொல்ல வேண்டிய சூழ்நிலை கூட அந்த கட்சிக்குள்ள வரலாம். ஸோ அதுக்கு வந்து இடையூறாட்டு ஒரு தலைவரா தனக்கே போட்டியா வந்துருவாங்கன்னு தான் அண்ணாமலையை பார்த்தாங்க. அதனாலதான் அண்ணாமலையை காலி பண்ணுங்கிறத உறுதியா இருந்தாங்க. ஒரு 12 சீட்டு கொடுத்து பாஜகவுக்கு உருவம் இருக்கும்னா அண்ணாமலைக்கும் உருவம் வந்துடும். அதனால 6 சீட்டுக்கு மேல தரமாட்டேன்னு காலி பண்ணி விட்டாங்க. இப்போ அண்ணாமலை எடப்பாடியை சிஎம்ஆ சொல்லணும்னா 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கணும். அது இல்லைன்னா அதை உடச்சிக்கிட்டு போறதுதான் அண்ணாமலைக்கு லாபம்.
சார் என்ன சார் நீங்க சொன்ன இதுலயே நீங்க மாறுபடுறீங்க. நீங்க வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடியார் போட்டியா ப்ரொஜெக்ட் பண்ணீங்க. இப்ப வந்து அண்ணாமலை எப்படி மிதுன் பழனிசாமி போட்டியா ப்ரொஜெக்ட் பண்றீங்க?
எடப்பாடிக்கு தான் போட்டி. எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுனா அது மிதுனுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். எடப்பாடி அடிச்சுட்டாதான் மிதுனை அது பிறகு களத்துக்குள்ள வராம தடுக்க முடியும். இதில் நானும் அதுல உறுதியா இருக்கேன். ஐயர் நாடார் என்ன செய்யணும்னு கேட்ட மிதுன்னு அடிக்கணும்னா எடப்பாடி அடிச்சாதான் முடியுங்கிறத நான் டிக்ளேர் பண்ணி வெளிப்படையா தானே அடிக்கிறேன்.
இப்போ உங்களோட கிரிட்டிக்ஸ் எல்லாம் இப்போ ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்பாங்க, அதை நானே கேட்டிருக்கேன். ஏன் மிதுன் பழனிசாமி மீது மிதுன் பழனிசாமி தடுத்தே ஆக வேண்டும் சொல்ற ravindran duraisamy உதயநிதியை தடுக்கிறதுக்கு ஏன் முயற்சி எடுக்கல?
உதயநிதியை தடுக்கிறது ஏன் வேலை இல்லை, அது மக்கள் உதயநிதியை தடுத்தா தடுத்துட்டு போறாங்க, காலமும் நேரமும் தடுத்தா தடுத்துட்டு போறாங்க. மிதுன் பழனிசாமிக்கு அப்பாவை சத்திரன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது நாங்க காப்பாத்தணும். அடிச்சா மழ மழ மழன்னு சசிகலா காலில் போய் விழுந்துருவாங்க. காலில் விழுறது இவங்களுக்கு வாடிக்கை தான். இப்போ என் சகோதரன் சீமா நடிக்கிறான் பாருங்க, சுயமரியாதையை பேசுறிய, சசிகலா காலில் விழுந்து தானே இந்த பதவிக்கு வந்தான்னு எடப்பாடி தூக்கி போட்டு அடிக்காப்புல. கதருங்கப்பா B team B team DMK B டீம்னு ஒன்னும் ஆக போறதில்லை. அது முக்குலத்தோர் சென்டிமெண்ட சீமான் கிளப்பி விடுறாப்புல. அப்ப அன்னைக்கு சசிகலா காலில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால இவரை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு ஸ்ட்ரெங்தன் பண்ணது எங்க RD team, Nadar team. நாடார்ல மற்ற ஜாதியும் இருக்கிறாங்க, பல ஜாதி நண்பர்கள் இருக்காங்க, பிராமணர்கள் இருக்காங்க, வெள்ளாள கவுண்டர்கள் இருக்காங்க, உடையார்கள் இருக்காங்க, பலரும் இருக்கிறாங்க. நம்ம முகம் நாமா இருக்கனால ஆர்டி டீம்னு அதை சொல்லி இது பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இதை செய்தது நாங்க. ஸோ தார்மீக ஒரு நியாயம் அதுல இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் வந்ததுக்கும் ஸ்டாலின் வந்ததுக்கும் நமக்கு என்ன இருக்கு?
ஓகே,
இவரை காப்பாத்தி விட்டதுல நம்ம பங்கு இருக்குது. சசிகலாவை நம்ம எதிராக போர் புரிஞ்சது, லாபம் இவருக்கு கிடைச்சிருக்கலாம். அது இயல்பா நாம பண்ண ஆன்டி சசிகலாவோட லாபம் இவருக்கு கிடைச்சது. ஒரு கட்டத்துல சத்திரன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி, காமராஜ் கூட தெளிவா இருந்த ஒரு சமூகம், இது அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை நம்ம தூக்கி போட்டா பாதிக்கும்னு சொன்னது நாம தான். அந்த கருத்து தான் அன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் ஆட்டு இவர் வரக்கூடிய அளவுக்கு அந்த கம்யூனிட்டி, நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி பாஜக பக்கம் நிற்பாங்கன்னு அண்ணாமலை மீண்டும் தலைவராக வர்றதுக்கு எல்லாமே அந்த கம்யூனிட்டி ஒரு நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டிங்கிற எங்களுடைய உண்மையான தெளிவான ஒரு பார்வை தான் காரணம். அதுல அந்த கம்யூனிட்டிக்காக இவரை காப்பாத்தி விட்டது ஒரு வகைனாலும் கூட, இவரை அடிச்சா சசிகலா ஸ்ட்ரெங்தன் ஆயிருவாங்கங்கிறதுக்காக இவரை அடிக்க கூடாதுன்னு நம்ம காப்பாற்றணும். அதனாலதான் ஐயர் நாடாரும் என்ன செய்ய முடியும்னு கேட்டதுக்கு தொடர்ந்து நாங்க ஃபைட்டை பண்ணிட்டு இருக்கோம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. இது நியாயமான ஃபைட்டு, இயற்கை நீதியே எங்களுக்கு ஆதரவா இருக்கும். இன்னும் சொல்ல போனா மக்களவையில வரமாட்டேன்னு சொன்னவரை சட்டமன்றத்துல கொண்டு வந்தது நாங்க மோடி மூலமா அண்ணாமலை மூலமா சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோம். 18-8 ப்ரொஜெக்ட் பண்ணா இவர் 150 தொகுதிக்கு மேல டெபாசிட் இழந்துருவாருங்கிறதுக்காக தான், மூணாவது பேருவாருங்கிறதுக்காக தான் என்டிஏக்குள்ளே வந்தாரு. இது 20% என்டிஏக்குள்ள கொண்டு வந்த சாதனை எங்க ஆர்டி டீமுக்கு முழுக்க முழுக்க சாரும். அது ஐபிக்கு தெரியும், பிஎம்ஓக்கு தெரியும்.
சரி சார், இவ்வளோ தூரம் இணைஞ்சு எங்களோட கேள்வி பதில் சொல்ல சார். Thank you.